இது பச்சை சுண்டக்காய் பொரியல். அதுக்கு முதல்ல நம்ம பச்சை சுண்டக்காவை பூண்டு இடிக்கிற கல்லை வச்சு இடித்து தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். நசுக்கக்கூடாது, இடித்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கணும். நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், போட்டு வதக்குங்க. வெங்காயம் வதங்கும் போதே கூட பச்சை சுண்டைக்காயும் போட்டு வதக்கணும். பச்சை சுண்டைக்காய் வதங்கும் போதே கூட அது கூட தனியாத்தூள், நான் தனியாத்தூள் தான் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் வேணால் போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு பெப்பர் போட்டுப்பேன். தனியாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு போட்டு வதக்குங்க. கூட தக்காளியும் போடணும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினோடனே அதில் தண்ணியை ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றி கொதிக்கட்டும். மூடி வச்சுடுங்க. ஒரு இருபது நிமிஷம் வேகட்டும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் குழம்பு பண்ணியிருப்பீங்க, சாம்பார் பண்ணியிருப்பீங்க. பொரியல் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு உடம்புக்கும் ஆரோக்கியமானதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.